ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் இரண்டாவது வசனம், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். இந்த மாதத்திலே உயிர் பெருவிழாவை கொண்டாடுகிற நாம் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சபதம், ஒரு ஆணை, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை துதிப்பேன். ஆம் தேவ ஜனமே, யோசுவா கேட்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் கர்த்தரை ஆராதிக்காமல் வேற யாரை நாங்கள் சேவிப்போம் என்று சொல்லி, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஆம், நாம் சேவிக்கக்கூடியவர், நாம் ஊழியம் செய்யக்கூடிய இதோ ஒரே ஒரு தேவன், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. சேவிக்கக்கூடிய தேவன், அவருக்கு அடியார்களாக இருக்கக்கூடிய தகுதி பெற்றிருக்கிற ஒரே ஒரு தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அவருக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? என்னுடைய சரீரத்திலே ஜீவன் இருக்கிற வரைக்கும், உயிர் இருக்கிற வரைக்கும், மூச்சு இருக்கிற வரைக்கும், என் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற வரைக்கும் நான் அவரை மாத்திரம் துதிக்க வேண்டும். என் வாய் உலகத்தின் காரியங்களை மிகைப்படுத்தி புகழ்ச்சியாய் பேசாதபடிக்கு, மனுஷர்களை புகழாதபடிக்கு கர்த்தரை மாத்திரமே, அவருடைய மகத்துவங்களை மாத்திரமே நான் துதிப்பேன் என்று சொல்லி ஒரு சபதத்தை இந்த நாளிலே எடுங்கள். அவர் உங்களுக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிற பொழுது நீங்கள் உங்களுடைய இருதயத்திலிருந்து ஒரு அர்ப்பணிப்போடு, என் தேவன் மாத்திரமே உயிரோடு இருக்கிறவர், அந்த உயிரோடு இருக்கிற தேவனை என் உயிர் உள்ளவரை துதிப்பேன் என்று சொல்லுங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உயிரோடு இருக்கிற உம்மை நாங்கள் துதிக்க எங்கள் ஜீவனைக்கு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. தகப்பனே, எங்கள் மூச்சு இருக்கிற வரைக்கும் உம்மை மாத்திரமே நாங்கள் துதிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. அதிலிருந்து நாங்கள் விலகாதபடிக்கு இருக்க பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.